ஏகப்பட்ட டைவர்ஷனு. இன்னும் அந்த மேம்பாலம் ஒர்க்கு, ரோடு ஒர்க்கு இன்னும் முடிக்கவே இல்லை. லெஃப்டில் போனால் ஆற்காடு, ஆரணி, ஆற்காடு, போலூர் அப்படி போகலாம். ஃபாஸ்டேக் எல்லாம் காருக்கு ஃபோக்கஸ் பண்ணி வைக்கிறாங்களே தவிர ஸ்கேன் பண்ணுற மிஷினை வந்து ரொம்ப டவுன் பண்ணி வச்சுக்கிறது. இந்த நைட்டு டைமில் டிரைவருங்களுக்கு இருக்கிற பெரிய தொல்லை என்ன தெரியுமா? தூக்கம். நேற்றே கிளம்ப வேண்டியது மறுநாள் மாலை சாயந்தரம் 6 மணிக்கு கிளம்புறோம். Hosur போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து வேலூரில் வந்து ஒரு சர்வே இருக்குது. வேலூர் பார்க்கிங்கில் கொண்டு போய் விடணும். சரி ஓகே, வாங்க டீசல் போட்டு கிளம்பலாம். மக்களே, பங்குக்கு வந்திருக்கோம். நம்ம பங்குக்கு, அதாவது நம்ம பங்கு இல்லை, நம்ம டிரான்ஸ்போர்ட்டோட பங்கு. டீசல் எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்த்துட்டு போடலாம். நான் மெசேஜ் போட்டிருக்காங்களா பாருங்க. ஒரு கலெக்டர் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறத பாருங்க பங்குக்கு. மக்களே, நம்மளே டீசல் போட்டுக்க வேண்டியது தான். ஜீரோ வந்துடுத்து. இதுக்கு முன்னாடி எங்கே போயிட்டு வந்தது? அந்த ஸ்கிராப் லோடு போயிட்டு வந்தது. எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தமாக 90 லிட்ரு. மக்களே, 90 லிட்ரு போட்டிருக்கேன். 90 லிட்ரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லோடுக்கும் அப்புறம் நம்ம ஒரு எம்டி தார்பாயோடு எடுத்து போட்டு வந்திருப்போம் பாருங்கள், Video போட்டிருப்போம் பார்த்துருப்பீங்க. அந்த இதுக்கும் சேர்த்து தான் இந்த 90 லிட்ரு. மக்களே, டீசல் போட்டு பங்க்லேருந்து கிளம்பிட்டேன். இப்படியே புது பைபாஸ், மீஞ்சூர் பைபாஸ், வண்டலூர் வழியாக ஏறி பூந்தமல்லியில் இறங்கி போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த மீஞ்சூர் ஹைவேஸில் ஏறின உடனே ஒரு 3 கிலோமீட்டர் கூட வரல, அதுக்குள்ளே ஒரு டோல். இதில் மொத்தம் 4 இல்லை 5 டோல்கேட் இருக்குன்னு நினைக்கிறேன் வண்டலூர் போய் இறங்குறதுக்குள்ளே. லாரிக்கு ஒரு சிக்னல் வந்து 133 ரூபா.
பூந்தமல்லியில் இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போன உடனே நம்ம பூந்தமல்லி ஆர்டிஓ இருப்பார். நம்ம எம்டி வண்டி தான் சொல்லிட்டு போகலாம். இதோ இருக்கு பாருங்க, வெள்ளை கலரில் லைட் எரியுதா, அதான் ஆர்டிஓ செக் போஸ்ட். மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் கிட்ட போயிட்டுருக்கேன். காஞ்சிபுரம் பிரிட்ஜு கட்டுற பிரிட்ஜாண்ட தான் போயிட்டுருக்கேன். ஏகப்பட்ட டைவர்ஷனு, இன்னும் அந்த மேம்பாலம் ஒர்க்கு, ரோடு ஒர்க்கு இன்னும் முடிக்கவே இல்லை. அப்படியே கடப்பில் கிடக்கிற மாதிரியே கிடக்கு. சே, போதும் போதும் ஆகுது. இந்த எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து இல்லை, Chennai யிலேருந்து ராணிப்பேட்டை டோல் தாண்டுற வரைக்கும் இவங்க கிட்ட ஒரே போராட்டம் பண்ணி தான் போகணும். கை காலெல்லாம் வலி எடுக்க ஆரம்பிச்சது. கியரு, கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர்னு மாற்றி மாற்றி போட்டு வேறு அங்கங்கே இந்த மாதிரி ரோடு கொஞ்சம் நல்ல ரோடு வருது. இந்த மாதிரி ரோடு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம ஆண்டு ஜம்முன்னு போகலாம்.
3,000 years later.
இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். இப்போ வந்து வேலூர் சர்வே சொல்லியிருந்தாங்க, அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. நேராக வந்து ஒசூருக்கு தான் போகணும், ஃபேக்ட்ரிக்கு தான் போகணும். டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 3 மணி ஆகுது. 6 மணிக்கு வந்து கம்பெனியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னதான் இருந்தாலும் 6 மணின்றது ஒரு 7 மணி 7:30 மணி கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க திடீர்னு தானே பிளான் மாற்றி சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து வேலூர் சர்வே இருக்குது, வேலூர் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நீ கம்பெனி போனால் போதும் அப்படிதான் சொன்னாங்க. கடைசியில் நேராக கம்பெனிக்கு போன்ற ஒன்று சரி கொஞ்சம் லேட்டானா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்கலாம். மக்களே, டீ கடை இருக்குது. டீ கடையா என்னது இது, காஃபி ஹவுஸா? ஓகே, ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம்.
ஓகே மக்களே, டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா இன்னும் 143 கிலோமீட்டர் இருக்குது. வேலூர் 25. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை ஊருக்கு போகிற பிரிட்ஜு மேலே தான் இப்போ ஏற போகிறேன். நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும், ஜம்முன்னு போகலாம். அதுவே பகல் டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வண்டிங்க பாஸ் ஆகும். பனி பார்த்தீங்கன்னா நல்லாவே பெய்யுது. இந்த வெள்ளை கலரில் தெரியுது பாருங்கள், லைட்டாக கண்ணுக்கு தெரியுது, கேமராவில் அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல. லெஃப்டில் போனால் ஆற்காடு, ஆரணி, ஆற்காடு, போலூர் அப்படி போகலாம். மக்களே, பள்ளிகொண்டா டோல்கேட் வந்திருக்கோம். 695 ரூபா இந்த ஒரு டோல் சிங்கிள். ஃபாஸ்டேக் எல்லாம் காருக்கு ஃபோக்கஸ் பண்ணி வைக்கிறாங்களே தவிர ஸ்கேன் பண்ணுற மிஷினை வந்து ரொம்ப டவுன் பண்ணி வச்சுக்கிறது.
கிருஷ்ணகிரி இன்னும் 98 கிலோமீட்டர் இருக்கு. மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி டோல்கேட் தாண்டி நிற்கிறேன். இந்த நைட்டு டைமில் டிரைவருங்களுக்கு இருக்கிற பெரிய தொல்லை என்ன தெரியுமா? தூக்கம். அந்த தூக்கம் மட்டும்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியாத வந்துச்சுன்னா அப்படியே வண்டியை ஓரம் கட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடிட்டு ஸ்டேரிங்லேயோ இல்லை இப்போ மேலே ஏறி படுத்தாலும் சரி, படுத்தா தூங்கிடுவோம், அது ஒரு பிரச்சனை வேறு இருக்குது. 10 நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த கொஞ்சம் தூக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். நானும் இப்போ அதான் பண்ண போகிறேன்.